Praise the Lord. எரேமியா 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, யாக்கோபின் குடும்பத்தாரே, இஸ்ரவேல் குடும்பத்தின் வம்சங்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேத புத்தகம் என்று சொல்லி ஒன்று நம்முடைய கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த வேத புத்தகத்தில் உள்ள வார்த்தைகளை நாம் பார்த்து, படித்து, கேட்டு, தியானித்து, தேவன் நம்மோடு கூட என்ன பேச இருக்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வார்த்தையை கேட்கும் பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், வானம் பூமி ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி, இந்த காலை வேளையில அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்று நாம் நம்மை விட்டு கொடுத்து நாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது. இந்த காலை வேளையிலே வார்த்தையாக வந்தவரை ஆராதிக்க விட்டு கொடுப்போமா? Praise the Lord. உலகமேன்மையெல்லாம் உமக்கு ஈடாகுமோ? வானம் பூமி எல்லாம் ஒழிந்து போகும், உம் வார்த்தையோ ஒழியாதையா. வானம் பூமி எல்லாம் ஒழிந்து போகும், உம் வார்த்தையோ ஒழியாதையா. ஆம் ஆண்டவரே, வானம் பூமி ஒழிந்து போனாலும் நீர் எங்களை குறித்து ஆண்டவரே வைத்திருக்கிற வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லையே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் படித்து, கேட்டு, தியானித்து அதன்படி செய்ய எங்களை விட்டு கொடுக்கிறோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, எங்களை வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.